ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்டா நெக்கை வந்து ஸ்ட்ரெச் பண்ண சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லையா ஒரு ரீல்ஸ்ல. அதுல எல்லாரும் பெயின் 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 சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணி இருந்தீங்க. ஸோ அவங்களுக்கான ஒரு ஸ்ட்ரெச் தான் நான் சொல்லி கொடுக்க போறேன். இந்த கழுத்து இருக்கு இல்லையா, அந்த தலைப்பகுதியை ஃபுல்லா ஹோல்டு பண்றது இந்த கழுத்து பகுதி. இந்த கழுத்து பகுதியில ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய மசில் தான் இந்த ட்ரப்பீசியஸ் மசில்னு சொல்லுவோம். ஸோ அது வந்து இப்படி ஒரு ஷேப்ல இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து நீங்க குனியும் போதும் ஸ்ட்ரெச் ஆகும். பிளஸ் வந்து இந்த பக்கம் திரும்புறீங்க, இந்த பக்கம் திரும்புறீங்க, இப்படி சாக்கிறீங்க, இது எல்லாம் பண்ணும் போதுமே உங்களுக்கு வந்து பெயின் வர்றதுக்கான சான்ஸ் இருக்கு. ஏன்னா இந்த மசில் வந்து வீக்கா இருக்கனால. இதை வந்து சரி பண்ணணும் அப்படின்னா வீட்டுல ஜஸ்ட் வந்து நீங்க ஒரு தம் வச்சுக்கோங்க. தம் வச்சுட்டு ஜஸ்ட் பெயின் இருக்க இடத்துல லைட்டா ஒரு ஆயில் போட்டு டெய்லியும் வந்து ரெகுலரா இப்படி வந்து ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துருங்க. அதுக்கு அடுத்தது நல்லா வந்து ஷோல்டர் வந்து ரொட்டேட் பண்ணும். One two three four five இந்த மாதிரி ஒரு ஷோல்டர் ரொட்டேஷன் கொடுக்கணும். நீங்க சேர்லயே சிட்டிங் பொசிஷன்லயே வந்து இன்னொரு ஒரு ஸ்ட்ரெச் கொடுக்கலாம். லைட்டா இந்த பக்கம் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணுங்க. நல்லா உங்களோட காது இருக்கு இல்லையா, அது மேக்ஸிமம் எந்த அளவுக்கு இங்க வந்து டச் பண்ணுதோ அந்த அளவுக்கு ஸ்ட்ரெச் கொடுங்க. அப்ப இங்க மசில் வந்து ஏதாவது ஸ்டிஃபா இருந்துச்சுன்னா டைட் ஆகும். அதே போல ஆப்போசிட் சைட் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு ஃபைவ் டு டென் டைம்ஸ் காலையிலயும் சாயங்காலமும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்கன்னா அந்த பெயின் வந்து டே பை டே சப்சைட் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா neck pain இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. Thank you.